கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக உள்ளது பெரும்பாலான இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்துள்ளது இருபத்தொன்பது இடங்களில் அதிகனமழையும் எண்பத்தோரு இடங்களில் மிக கனமழையும் நூற்றி அறுபத்தெட்டு இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது அதிகபட்சமாக நெல்லை மாவட்டம் ஊத்து பகுதியில் ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை அந்த ரெட் அலர்ட் கொடுத்திருந்தவங்களே அந்த மூணு மாவட்டங்களிலும் பதிவாயிருக்கு அதிகன மழை பதிவாகியிருக்கிறது தற்போது அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் தென் தமிழகம் மற்றும் உள் மாவட்டங்களில் மத்திய மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும் வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு டெல்டா மாவட்டங்கள் கன்னியாகுமரி தூத்துக்குடி தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கும் நெல்லை மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் அதிகனமழைக்கும் ஏனைய தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு இடங்களில் கனமழைக்கும் பெய்யக்கூடும் நாளை தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் வளிமண்டல மேலருக்கு சுழற்சி உருவாகும் அதனை தொடர்ந்து வருகின்ற நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடற்கரையின் பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் இதன் காரணமாக பதினேழு பதினெட்டு தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட வட தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் இன்று குமரிக்கடல் பகுதியில் சூறைக்காற்றானது மணிக்கு முப்பத்தை முதல் கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இன்று குமரிக்கடல் பகுதியில் செல்ல வேண்டாம் என்று மேலும் பதினைந்து பதினாறு பதினேழு தேதிகளில் அந்தமான் கடல் பகுதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதி மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறைக்காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வீசக்கூடும் என்பதால் பதினைந்து பதினாறு பதினேழு தேதிகளில் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையில் தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் இந்த காலகட்டத்தின் அளவு நாற்பது சென்டிமீட்டர் இது முப்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகம் மாவட்டங்களை பொறுத்தவரையில் ஐந்து மாவட்டங்களில் இயல்பை விட மிக அதிகமாகவும் இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும் பதிமூன்று மாவட்டங்களில் இயல்பை ஒட்டியும் மழை பதிவாகியுள்ளது நேற்று வரைக்கும் பதினாறு சதவீதம் இயல்பை விட அதிகமாக இருந்தது இன்று ஒரே நாளில் வந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம் இயல்பை விட அதிகமாக இருக்கு கிட்டத்தட்ட பதினாறு சதவீதம் ஒரே நாளில் பரவலாக மழை பெய்த நிலையில் மழை அதிகம் ஓகேங்களா அந்த லோ பிரஷர் ஏரியா வந்து அப்படியே நடந்து மேற்கு நடந்து அரபிக்கடல் பகுதியில் போயிடும் நாளைக்கு வந்து நமக்கு வளிமண்டல வேலைக்கு சுழற்சி உருவாகி அது வந்து இப்போ அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காற்றழுத்தாழ் புதியாக மாறி தமிழக கடற்கரை நோக்கி நகரும் அது எங்கே அடுத்து எப்படி பிடிக்கிறது கரெக்டாக எந்த இடத்துல போகுங்கிறது அடுத்து வரக்கூடிய அப்டேட்டில் சொல்லுவோம் இப்போதைக்கு வந்து பதினேழு பதினெட்டு தேதிகளில் கடலோர மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் இல்ல சென்னைக்கு மழை பதிவு கேட்கல சென்னை கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது அடுத்து வரக்கூடிய மாவட்டங்கள் மொத்தம் சொல்லியிருக்கோம் நம்ம மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு இப்பொழுது தற்போது நிலை விலைய சொல்லியிருக்கிறது கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது அடுத்து வரக்கூடியது அது நகர்வு பொறுத்து எல்லாம் இருக்கு இப்போது நிலையில நம்ம வந்து சொல்லிருக்கோம் தென் மாவட்டங்களில் கனமழை கொட்டித்தீர்க்கும் நிலையில் பாலச்சந்திரன் செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்கிறார் தென் மாவட்டங்களில் கனமழை தீர்க்கும் நிலையில் சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் தலைமை ஆய்வாளர் பாலச்சந்திரன் அவர்கள் செய்தியாளர்களை செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்கிறார் நேற்று மன்னார் வளைகுடா மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு பகுதிகளில் நிலவுகிறது இது அடுத்து வரும் இருபத்தி நான்கு நேரத்தில் மேற்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலு குழையக்கூடும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் பெரும்பான்மையான இடங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்துள்ளது உள்ளது ஒன்பது இடங்களில் அதிகனமழையும் எண்பத்தோரு இடங்களில் மிக கனமழையும் நூற்றி அறுபத்தெட்டு இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது அதிகபட்சமாக நெல்லை மாவட்டம் ஊத்து பகுதியில் சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை தென் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் கன்னியாகுமரி தூத்துக்குடி தென்காசி மாவட்டங்களில் ஒரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் நெல்லை மாவட்டத்தில் ஒரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது ஏனைய தென் தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் ஒரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது நாளை தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகக்கூடும் அதனை தொடர்ந்து வருகின்ற நாற்பத்தி மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகி மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடற்கரை பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் இதன் காரணமாக பதினேழு பதினெட்டு தேதிகளில் வடகடலோர மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் குமரிக்கடல் பகுதியில் இன்று சூறாவளி காற்று வீசக்கூடுவதால் இன்று மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மேலும் பதினைந்து பதினாறு பதினேழு தேதிகளில் அந்தமான் கடல் பகுதி தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் பதினைந்து பதினாறு பதினேழு தேதிகளில் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு நாற்பது சென்டிமீட்டர் இது முப்பத்தி ரெண்டு சதவீதம் இயல்பை விட அதிகம் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என தலைமை ஆய்வாளர் பாலச்சந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார் அட்னி செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம் நெல்லையில் அதிகடுமுறைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கும் எனவும் பாலச்சந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார் நெல்லையில் அதிகடுமுழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் அதற்கு இன்று ரெட் அலர்ட் விடுத்து பாலச்சந்திரன் அரபிக்கடல்ல okay. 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 okay, தஞ்சை திருவாரூர் உட்பட ஒன்பது மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தலைமை ஆய்வாளர் பாலச்சந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார் தமிழகத்தில் நூற்றி அறுபத்தி எட்டு இடங்களில் கனமழை பதிவாகி இருப்பதாகவும் கூறியிருக்கிறார் தமிழகத்தில் நூற்றி அறுபத்தி எட்டு இடங்களில் இன்று கனமழை பதிவாகி இருப்பதாக பாலச்சந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம் நெல்லையில் அதிகமழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் அதற்காக இன்று ரெட் அலர்ட் விடுத்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார் தமிழகத்தில் நூற்றி அறுபத்தி எட்டு இடங்களில் இன்று கனமழை பதிவாகி உள்ளதாகவும் நெல்லையில் இன்று ரெட் அலர்ட் விடுத்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகும் எனவும் குறிப்பிட்டார் மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராம்குமார் வணக்கம் ராம்குமார் விரிவான விவரங்களை பதிவிடுங்க கண்டிப்பாக நேற்று மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு பகுதிகளில் நிலவி வருகிறது இது மேலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலுவிழக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மைய இயக்குனர் தெரிவித்திருக்கிறார் இதற்காக கடந்த கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் மழை பதிவாகியுள்ளது குறிப்பாக தமிழகம் முழுவதும் நூத்தி அறுபத்தி எட்டு இடங்களில் கனமழை நேற்று பதிவாகியுள்ளது அதனால் பெரும்பாலான இடம் அதே போல அதிகபட்சமாக நெல்லை மாவட்டத்தில் உள்ள நெல்லை மாவட்டத்தில் ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது அடுத்த இருபத்தி நாலு பதினெட்டாம் தேதி வரை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை குறிப்பாக குறிப்பா பதினேழு மற்றும் வருகிற பதினேழு மற்றும் பதினெட்டு தேதிகளில் சென்னைக்கு கனமழை வாய்ப்பு இருக்கிறதாக தெரிவித்திருக்கிறது அதே போல தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாகி உள்ளது அடுத்த வர இருக்கக்கூடிய நேரத்தில் தென் தமிழகத்தில் அதிக கனமழையும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் கனமழையும் வாய்ப்பிருக்கிறதாக தெரிவித்திருக்கிறார்கள் அதே போல நாளை தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவு நிலவக்கூடும் என தெரிவித்திருக்கிறார்கள் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை அக்டோபர் ஒன்னு முதல் இன்று வரை ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது இந்த காலகட்டத்தில் இயல்பான மழை அளவு சென்டிமீட்டர் தற்போது பதிவாகி இருக்கிற மழையின் அளவு அதாவது ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இயல்பை விட முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் கூடுதலாக மழை பதிவாகியுள்ளதாக தெரிவித்திருக்கிறார்கள் வருகிற பதினெட்டு மற்றும் பதினேழு பதினெட்டு தேதிகளில் வந்து கனமழை கூடும் அதே போல மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை குமரிக்கடல் பகுதியில் உள்ள மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் ஒட்டுமொத்தத்தில் நேற்று மட்டும் தமிழகம் முழுவதும் நூற்றி அறுபத்தி எட்டு இடங்களில் கனமழை பெய்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்